இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து உன்னிச்செடி. உன்னிச்செடி பார்க்க போகிறீங்க. அந்த உன்னிச்செடி உடலுக்கு எல்லா வகையான சத்துக்கள் கொடுக்கக்கூடியது. அது பாருங்கள். இந்த உன்னிச்செடியில் ரோஸு, ஆரஞ்சு, ஊதா இந்த மாதிரி பல நிறத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டது சிகப்பு சேர்ந்த ஆரஞ்சு உன்னிச்செடி. இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம். உன்னிப்பழம். நல்லா இருக்கு. கலாப்பழம் ஏறிய இன்னும் இந்த உன்னிப்பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதோடைய பூ வந்து ஆஸ்மாவுக்கு பயன்படுறதா சொல்கிறாங்க. ஆனால் சித்த மருத்துவத்துலேயும் அந்த மாதிரி சொல்லப்படுது. இது இலைகள் வந்து நல்லா மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து நல்லா ஒரு ஒரு திருநீற்று பச்சலை மணம் போல் இந்த இலை வந்து இருக்கும். இந்த இலையை வந்து டீயாக பயன்படுத்தலாம். இந்த இலையை டீயாக பயன்படுத்தி சாப்பிட்டா நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. நோய்க்கு நோய் எதிர்ப்பாற்றல் இதெல்லாம் வந்து கொடுக்குது. இதில் பல நிறங்கள் இருக்குது. இந்த பழத்தை சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா உடலுக்கு நல்லது தான். எல்லா வகையான சத்துக்களும் இந்த உன்னி பழத்தில் இருக்குது. இந்த இலைகளை டீ வச்சு குடிக்கிறாங்க. பழத்தையும் நம்ம சாப்பிட்டா நோய் எதிர்ப்பாற்றல் எல்லா சத்துக்களுமே அந்த பழத்தில் இருக்குது. பல பல நிறங்களாக இந்த உன்னிச்செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க ரோட்டோரத்தில். இதுக்கு நல்லா மருத்துவத்தன்மை இருக்குது.
இதோடைய காய்கள்லாம் ஆர்கானிக் மருந்துக்காக பயன்படுது.